உங்கள் இடத்திலே என்னுடைய வெற்றி வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் இன்னகத்தோடு வரவேற்று உங்களுக்கு வணக்கங்களை சொல்லி மாமலம் திருப்பு வாக்கு사டி பார்த்தா இந்த பர்ங்க இந்த பர்ங்க நான் தான் தேசிய ஜனநாயக வெற்றி கொண்ட நீ வெற்றி வேட்பாளர் சௌமியா 소মயா அன்புமணி அவர்களை பேசมารன்போடு அழைக்கின்றேன்

பரவாயில்ல எல்லா வேலையும் முடிஞ்சுடுச்சே ஃப்ரீயாயிட்டீங்க அப்போ உங்கள் கிட்டே ஒரு கால் மணி நேரம் பேசலாம்னு நிற்பீங்களா சரிம்மா அப்ப எப்படி சாப்பிட்டீங்க நானே சாப்பிட்டா மாபே சாப்பிட்ல என்ன சரிம்மா சரிம்மா ரொம்ப நல்லது இப்ப போய் சாப்பிடுங்க பேசி முடிச்சிடுறேன் நான் நான் இந்த பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழச்சென்னூட்டில் போட்டிருக்கேன் நான் வந்து எங்க ஒரு ஐயாவின் ஆசை பெற்ற வேட்பாளரும் பாரத பிரதமர் ஆசை பெற்ற வேட்பாளரும் வந்து இருக்கிற கூட்டணி கட்சியில நம்மளோட நல்ல திட்டங்களை எல்லாருக்கும் தெரியும் தண்ணீர் எனக்கும் தெரியும் அது சிற்றுப்பயணம் பண்ணதுல அது தெரியுது அதுக்கு முன்னாடி நான் வருவேன் அப்ப எல்லாம் என்கிட்ட வந்து வேற கேட்பாங்க கடையை மூடுங்க பாடு கடையை கேட்பாங்க இப்ப அதெல்லாம் அதை பத்தி யாருமே கேட்கல எங்களுக்கு நல்ல தெரியு கிடைச்சா போதும்ங்கிற நிலைமையில இருக்காங்க அந்த ஹம் தண்ணீர் பிரச்சனை தான் அதுதான் அதிகமா இருக்கு பாருங்க ஒரு ஒரு நம்ம வந்து முன்னாடி எல்லாம் கடையை மூடுங்க கடையை மூடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம் அந்த கோடு போட்டுட்டாங்க அதுதான் மூணும் அந்த பிரச்சனை சின்ன அந்த கோடை சின்னதாக்கிட்டு அதை விட பெரிய பிரச்சனை அதை விட பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டாங்க பெரிய பிரச்சனை தண்ணி பிரச்சனை அதெல்லாம் வந்து இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்குது காட்டர் கடை அதுதான் இப்ப அந்த பிரச்சனை இப்ப யாரும் கேட்கறதே இல்ல அதோட பெரிய பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை தண்ணீர் இன்னும் பெரிய பிரச்சனை தெரியலனு தெரியல அதான் அவங்களோட நிர்வாகம்னா தீர்ப்பதில்லை அதோட ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்து பழைய பிரச்சனையை மறக்க வைக்கிறது தான் புது நிர்வாகம் அதனால நமக்கு அப்படி கிடையாது உங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் கண்டிப்பா இது வைக்க தர்மபுரி மாவட்டத்துக்கு ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்க அதுவும் தமிழ்நாடு முழுக்க முழுக்காங்க இந்தியா முழுக்க கூட்டதுதான் மாம்பழ சின்னம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தான் சிப்கார்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முயற்சியால் தான் கூட்டு கூட்டுக்குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சியில ஐயா அவர்கள் போராடினால்தான் இப்ப காவிரி உபரி நீர் திட்டம் இந்த ஏரிகளை இணைக்கும் திட்டம் இந்த மாதிரி நல்ல திட்டங்களை கொடுக்க தயாரா இருக்கிறோம் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்கும் மாதிரி உங்களை எல்லாம் அன்போட கேட்டுக்கிறேன் நீங்க மட்டும் இல்ல நீங்க போட்டுருவீங்க தெரியும் இன்னொருத்தருக்கு சொல்லுங்க அப்புறமா சில இடத்துல என்ன பெண்களை வான்மணி அனுப்புறாங்க அம்மா சொல்லிட்டு போங்க பிரிச்சு குடும்பத்தில் இதுக்கு ஒரு ஓட்டு அதுக்கு ஒரு ஓட்டு அதுக்கு ஒரு ஓட்டுன்னு பிரித்து பிரித்து போட்டுகிற போகிறாங்க சொல்லி அந்த மாதிரியெல்லாம் சொல்லி அனுப்புகிறாங்க அது மாதிரி மொத்தமா அப்படிங்கிற இல்லை மொத்தமாக போட்டால் தான் பெருவாரியாக நம்ம வெற்றி பெற்று நல்ல திட்டங்களை கொடுக்க முடியும் தண்ணி வேணுமா இல்லை பசங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுமா இப்போ எல்லா பசங்களும் அதை பம்புலா பண்ணிணர்கள் இடமே பழக்க நல்ல வேலை நல்லா திறமையாக இருக்காங்க ஆனால் வேலை இதில் லோனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க எல்லாமே வாங்குங்க மத்திய அமைச்சர் ஆகுறாங்க தேவிச்சி மத்திய அமைச்சர் எல்லாமே பெரிய தான் பண்ணுவாங்க பண்ணுவாங்க கண்டிப்பா பண்ணுவாங்க பாரு சில திட்டங்கள் உங்களை தேடி வரக்கூடிய திட்டங்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம் ஆம்புலன்ஸ் இருக்கட்டும் ஆஸ்பத்திரியா இருக்கட்டும் இதெல்லாம் மக்களை தேடி நீங்க போய் கேட்க கூடாது கலெக்டரையோ எம்எல்ஏ நீங்க நம்ம குழந்த அழுதா என்ன உடனே அழ வச்சு அழ வச்சு அது மயக்க போட்டுற விடுறோம் அந்த உள்ள யாருக்கும் கிடையாது நமக்கு மட்டும்தான் தான் இருக்கு கண்டிப்பா நமக்கு ஒரு காலம் வரும் நம்ம அதெல்லாம் செய்வோம் அதுக்காக நீங்க மாம்பழத்துக்கு தொடர் வாய்ப்பு கொடுங்க உங்களை கேக்குறோம் இப்ப இந்த ஓட்டு மிஷின் இருக்கும் ஓட்டு நீங்க பார்த்திருப்பீங்க எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அதுல ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும் ஒரு முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது வரிசையில என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும் என் போட்டோ இருக்கும் பக்கத்திலே வந்து மாம்பழ சின்னம் இருக்கும் சின்னத்தை எதிர்க்க இருக்கிற பட்டன் அமுத்துங்க அது வந்து கீம் சத்தம் போட்டாதான் நீங்க உங்களுடைய ஓட்டு பதிவாச்சுன்னு அர்த்தம் பண்ணிடுறீங்களா இதை நீங்க சீக்கிரம் காலையிலேயே பண்ணிடுங்க அப்பதான் நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு நான் புரிஞ்சுக்கணும்